ரிஷப ராசி நபர்களுக்கு நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் 2025. ரிஷபத்தை பொறுத்தவரை ராசிநாதன் சுக்கிரன் இந்த நீச அமைப்புகள்லாம் விட்டு வெளியேறி, சனியின் பார்வையிலெல்லாம் விட்டு வெளியேறி ஆறுடன் சம்பந்தம். மாதம் முழுக்கவே கிட்டத்தட்ட ஆட்சி பெறக்கூடிய சூழ்நிலைகள் ஆறாம் பாவத்துடன் சம்பந்தம். இந்த ஆறாம் பாவத்துடன் சம்பந்தப்படக்கூடிய சுக்கிரன் ரிஷபராசி நபர்களுடைய பிரச்சனைகளை ஏற்படுத்துமா இல்லை பிரச்சனைகளை உருவாக்குமா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏழோட துலாத்திற்கு அடுத்த வீடான விருச்சிகம் ரிஷபத்திற்கு 7 வரும். இல்லை செவ்வாய் அங்கே ஆட்சி, புதன் செவ்வாய் கூட சேர்க்கை. செவ்வாய் ஆட்சி ஆகுது, சுக்கிரன் ஆட்சி ஆகுது இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரியான ரெண்டு கிரக நிலைகள் மிக முக்கியமாக ஆட்சி என்ன ராசிக்கு ஆப்போசிட்ல இருக்கு. அப்போ ரிஷப ராசி நபர்கள் சுக்கிரனுடைய உங்களுடைய கண்ட்ரோல் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் உள்ள கண்ட்ரோல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா இந்த மாதத்தில் ஒரு மேஜராக இருக்க போகுது. ஸோ ரிஷபராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீயா நானா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளிப்படையாக செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதம். இந்த நீயா நானாங்கிறது எந்தெந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வரும். இந்த இடம்தான் அப்படிங்கிறது பர்டிகுலராக இருக்குது, எல்லா இடத்துலையும் ஓவராலாக வரும். இது வரைக்கும் விட்டு கொடுத்து போயிருந்திருப்பீங்க, சகிச்சுட்டு போயிருந்திருப்பீங்க, பரவாயில்ல பார்த்துலான்னு போயிருப்பீங்க. இல்லை நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க, அடுத்தவங்க தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, யாராச்சும் ஒரு கை எந்திரிச்சிருக்கும், இப்படியெல்லாம் போயிருந்திருக்கும். ஸோ ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்காது. எல்லாரும் பண்ணக்கூடிய தவறுகளும் நோட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல. அப்போ உங்களை மட்டும் குறை சொன்னால், உங்களை மட்டும் தவறுகளை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணால் அது மேட்ச் ஆகாது இல்லையா? அப்படிங்கிறதுனால ரிஷபராசி நபர்கள் இந்த நீயா நானா பஞ்சாயத்துக்குள்ளே இந்த மாதம் வந்துடுவீங்க. இந்த நீயா நானா பஞ்சாயத்துங்கிறது குடும்பத்துக்குள்ளே இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், புரியுதுங்களா? உங்களை ஒரு விஷயத்தில் போட்டு ரொம்ப இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, அவங்க கூட இருக்கலாம். இப்படிங்கிற மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருக்கலாம். சில விஷயத்தை பண்ணி தர செஞ்சு தர அப்படின்னு ஏமாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நிலைமையில இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஒரு கை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக நீங்கள் அதை எடுத்துப்பீங்க. பலருக்கும் ரிஷபராசி நபர்கள் பலருக்கும் இந்த வேலை வாய்ப்பு விஷயத்தில் நல்ல சேஞ்சஸ்கள் வரப்போகுது. அதில் என்னென்ன சேஞ்சஸ்னால், ஒரு சில நபருக்கு பிட்டு பிட்டாக வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டமாக கிடைக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு வேலையை நிலைச்சிருக்க முடியாது. இப்படியெல்லாம் சூழ்நிலைகள்லாம் போணுச்சு இல்லையா? 6 மாதம் வேலை பார்க்கறது கண்டினியூட்டி இருக்காது. பெரிய லெவலில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கலாம், நிறைய நாலேஜ் இருக்கலாம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான்லாம் பெரிய லெவலில் போட்டி போட வேண்டியதாக இருக்குது. எதையும் சூழ்நிலை சாப்பிட்ணும், சில விஷயத்த பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இல்லாமல் சின்ன சின்ன வேலைகள்லாம் விட்டு வெளியேறி ஒரு லென்த்தாக லாங் டேர்முக்கு கை கொடுக்குற மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பில் போய் நீங்கள் சேரக்கூடிய நிகழ்வுகள் ரிஷபராசி நபர்களுக்கு நடக்கும். ஜாப் போயிடுச்சு, வேலை போயிடுச்சு, வேறு ஏதாச்சும் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு சில வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் இந்த மாதத்தில் யூஸ் பண்ணிக்கணும். என்ன இந்த 30 நாள் இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு வேலையே இல்லை, வேலை கொடுத்தா போதும் அப்படிங்கிற கண்டிஷனில் நீங்கள் அந்த நிலைமைக்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா கிடைக்கிற வேலைக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக போக முடியும். ஸோ கிடைக்கிற வேலையே ஒரு நல்ல ஒரு ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வேலையாக தான் இருக்கும். ஒன்றும் பெரிய மோசமான வேலையெல்லாம் இருக்காது. ஸோ ஜாப் போயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த மாதத்தில் கண்டிப்பாக அடுத்த ஒரு ஒர்க் இருக்கும். அதே மாதிரி எனக்கு நான் பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரியே வேலை கிடைக்குமா அப்படிலாம் கேட்டால் அதெல்லாம் வாய்ப்புகள் இருக்காது. என்ன மாதிரியா வேணா இருக்கலாம், நீங்கள் நினச்சதுக்கு தலைகீழாக இருக்கலாம், இப்படி வர்றது போல் அப்படி போகிற மாதிரி இருக்கலாம். சேலரி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் நினச்சி போகலாம், அதிகமாக கொடுத்துட்டு உங்களுக்கு வேறு மாதிரியே வேலை வாங்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து வேலைக்கு சேர்ந்த பிற்பாடு அங்கே உள்ள கண்டிஷன்கள். ஆக ஒரு லாங் டைமுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய இடத்துல இருந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. அடுத்ததாக 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி சுக்கிரன், ராசிநாதன் 6ல். அப்போ வம்பு வழக்கு பஞ்சாயத்து இதை இந்த மாசத்துல செய்கிற மாதிரி வரும். அதான் இந்த நீயா நானா வம்பு வழக்கு பஞ்சாயத்து. சில சூழ்நிலைகளுக்காக பொறுத்து போய் கொண்டிருந்த ரிஷபராசி நபர்கள் தற்போதைய சூழ்நிலைக்கு அந்த மாதிரி பொறுமையெல்லாம் நம்மகிட்ட இல்லை, நான் போட்டு குட்டை குட்டா குனிஞ்சிட்டு போயிருந்தா நீ ரொம்ப ஏறி மிதிக்கிற அப்படிங்கிற மாதிரி ரிவர்ஸ் ஆகிடுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நபர்கள் தங்களுடைய சுய கேரக்டர் விஷயத்தில் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அது அவரவர் லெவலுக்கு ஏற்ப, உடம்பு முடிஞ்சாலும் சரி உடம்பு முடியாட்டாலும் சரி அந்த மாதிரி பிரச்சனை. ஏன்னா ஆரோக்கிய அமைப்புகள் ஆறாம் பாவத்தில் அடுத்து சுக்கிரன் வர்றதுனால ஒரு சில நபருக்கு ஆரோக்கிய ரீதியாக சில நன்மைகள் நடக்கும், வெற்றிகள் கிடைக்கும், உடம்பு கொஞ்சம் ஒத்துழைக்கும். அப்படிங்கிறனால சில தவறுகளை பொறுத்துக்க முடியாமல் ரிவர்ஸ் ஆகிடுவீங்க. ஸோ ரிவர்ஸ் ஆகும் பட்சத்தில் உங்களை பற்றி உங்களை டம்மி பீஸ்ன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் ரிவர்ஸ் ஆகும் பட்சத்தில் ஐயோ நான் ஏதாவது சாதாரண நினச்சேன் இவ்வளோ வேகத்தோடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில நபர்கள் உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரியான சில சந்தர்ப்பங்கள் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக என்னுடைய பொருளாதார அமைப்புகள், என்னுடைய வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக பொருளாதார அமைப்புகள் ஆறுடன் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால ஏதாவது எப்படியாக இருந்தாலும் பணங்காசு விஷயத்தில் ஒன்றும் பெரிய அளவுக்கு அதால பாதாளம் கிடையாது. எப்படி இருந்தாலும் பணத்தை கொண்டு வந்துடுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணம் காசு அந்தஸ்து சம்பாதிக்கிறது, டெக்னிக்கலாக சம்பாதிக்கிறது, ஆன்லைனில் சம்பாதிக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையுமே மூவ் ஆகாத விஷயத்தை மூவ் பண்ணி வைத்து அதன் மூலியமாக சில ஆதாயத்தை பார்ப்பது, கமிஷன் சம்பாதிக்கிறது, நிச்சயமாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி அசையும் அசையா சொத்துக்களை சேல் பண்ணி சம்பாதிக்கிறது, ஏதோ ஒரு விதத்தின் வழியாக பலருக்கும் பல திறமைகள் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் ரிஷபராசி நபர்கள் உங்களுடைய கணக்கில் நிச்சயமாக பொருளாதார அமைப்புகள் கண்டிப்பாக வந்துடும். பலருக்கும் இந்த ஜாப் ஒர்க் எடுத்து பண்ணுவாங்க. ரிஷபராசி நபர்கள் ஜாப் ஒர்க் எடுத்து பண்ணக்கூடியவர்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. புரியுதுங்களா? இது அவரவர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி அமையும். அடுத்தது செவ்வாய் ஆட்சி, ஏழாம் பாவத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி. அப்போ விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால சுக்கிரனும் ஆட்சி. சுக்கிரன் வந்து ஒரு மெல்ட்டான ஒரு கிரகம், செவ்வாய் வந்து ஒரு ஹார்டான ஒரு கிரகம். அப்போ நீங்கள் எதையுமே கொஞ்சம் மெல்ட்டாகி தான் கொண்டு போயிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் பக்குவப்பட்ட அமைப்பில் வளைந்து கொடுத்து அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எதையும் கொண்டு போவீங்க. சில நபர்கள் இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் ஹார்டாக ஹாஷாக நடந்துப்பாங்க. ஸோ அவர்களை வந்து நீங்கள் சேர்த்துக்கிற பட்சத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாகும். இந்த இடத்துல தான் ஏழாம் பாவத்துடன் செவ்வாய் சேரக்கூடிய அமைப்புகள் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய விஷயத்தில் பாதிக்கிறது இப்படி தான். ஸோ உங்களுக்கு கடினத்தன்மையை ஹார்டாக நடந்துக்கிறது, ஹாஷாக பேசுகிறது, ஹாஷாக திட்டுறது, இந்த மாதிரியான நபர்கள்ட்ட இருந்து நீங்கள் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது எல்லா இடத்துலையும் நடக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட சில மேல் இடத்துலேருந்து சில ப்ரெஷர்கள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்த வந்து முறிச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக அப்படி தான். அதே சமயம் கூட்டாளி, கூட்டுச்சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள் அப்படி தான் போகும். புதன் அங்கே இருக்கிறதுனால நிச்சயமாக ராசிக்கு 2 மற்றும் 5 கூடிய புதன் ஏழாம் பாவத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நபர்களை பணத்திற்காக, பொருளாதார தேவைகளுக்காக நீங்கள் வந்து கை குலுக்குவதாக அமையும். இது ஒரு விஷயத்தில் மட்டும் ப்ளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறது அவரவர் சூழ்நிலையை பொறுத்து தான். பண தேவைகளுக்காக, பொருளாதார தேவைகளுக்காக ஒரு சில நபர்கள்ட்ட நீங்கள் கை குலுக்குவதாக இருக்கும். அடுத்ததாக செவ்வாயோட ஆட்சிங்கிறது நீங்கள் வந்து ஒரு நட்பு, சாதாரண பேச்சுவார்த்தை, சும்மா போகிறது, சும்மா பழகிறது, சும்மா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்காது. அது வேலைக்கு ஆகாது. அது வந்து உங்களுக்கு வந்து மன உளைச்சல் கொடுக்குற மாதிரி தான் வரும். அடுத்ததாக ஃபைனலாக வந்து பார்க்கும்பொழுது இந்த செவ்வாய் புதனுடைய சேர்க்கை 7 5 7 2 இந்த கனெக்ட் வந்து என்ன பலனை கொடுக்கும் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நிச்சயமாக சில விஷயங்கள் கரைக்க முடியாமல், நகர்த்த முடியாமல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய புதிய நபர்கள் மூலியமாக அந்த விஷயத்தை நகர்த்தக்கூடிய அமைப்புகள் உருவாகும். புதிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய புதிய நபர்கள் மூலியமாக அந்த விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருக்கும். அதனால் வரக்கூடிய நஷ்ட லாபங்கள் என்னங்கிறது நீங்கள் கணக்கை போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும்.